சரக்கு மற்றும் சேவை வரியான ஜிஎஸ்டி அதிரடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இனி ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு வரம்புகளில் மட்டுமே வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஐம்பத்தாறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றனர். தமிழ்நாடு சார்பில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்றார். இதில் ஜிஎஸ்டியை ஐந்து சதவிகிதம், பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு அடுக்குகளாக குறைப்பது பற்றியும் வரி குறைப்பு பற்றியும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய அரசின் ஜிஎஸ்டி சீர்திருத்த திட்டத்தை, அதாவது நான்கு அடுக்கு வரி விகிதம் இரண்டு அடுக்கு வரி விகிதமாக மாற்றப்படுவதை வெளியிட்டார். இது தொடர்பாக ஜிஎஸ்டி கவுன்சிலில் விவாதம் நடந்தது. பத்து மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட விவாதம் நேற்றிரவு நிறைவடைந்தது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கோட்டையில் இருந்து பேசிய பிரதமர் மோடி அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு தீபாவளிக்குள் விரைவில் அதற்கான பலனை வழங்க முடிவு செய்ததாக தெரிவித்தார். இதன்படி ஜிஎஸ்டி வரி அடுக்குகளை குறைத்துள்ளதாகவும் இனிமேல் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் என இரண்டு அடுக்குகள் மட்டுமே இருக்கும் என்றும் நிர்மலா சீதாராமன் கூறினார்.
Honorable Prime Minister actually set the tone for the next generation reforms uh, on the fifteenth of August when he spoke from the Red Fort. So, and he desired that we give the benefit to the people at the earliest. He mentioned Deepavali, but um, I'll go through the decisions uh, in detail a bit, but this reform is not just on rationalizing rates. It's also on structural reforms. It's also on ease of living, so that businesses can do their business of working together with the G S T with uh, a great ease. So we have corrected inverted duty structure problems. We've resolved classification-related issues, and we have ensured that there will be stability and predictability about the G S T.
Pan masala, புகையிலை பொருட்களுக்கு நாற்பது சதவிகிதம் ஜிஎஸ்டி விதிக்கப்பட்டுள்ளது. சொகுசு கார்களுக்கும் நாற்பது சதவிகிதம் வரி விதிக்கப்பட்டது. விவசாய உபகரணங்கள் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் ரொட்டி, சப்பாத்தி மீது வரி கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டது. முப்பத்தாறு வகையான உயிர்காக்கும் மருந்துகள் மீது ஜிஎஸ்டி வசூலிக்கப்படாது என்றும் பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கான வரி பனிரெண்டு சதவிகிதத்தில் இருந்து ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஏசி, டிவி, கார் உள்ளிட்டவற்றுக்கான ஜிஎஸ்டி இருபத்தி எட்டு சதவிகிதத்தில் இருந்து பதினெட்டு சதவிகிதமாக குறைக்கப்பட்டது. சோப், ஷாம்பு, டூத்பேஸ்ட் மீதான ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்படுவதாகவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
There, there is a complete reduction. Uh, reduction from eighteen or from twelve to five percent. I list out those items, all of whom have come to five percent from either eighteen or from twelve. Common man items such as hair oil, toilet soap, bars, bo- soap bars, shampoos, toothbrushes, toothpaste, bicycles, tableware, kitchenware, and other household art- articles have all come to five, whether they were in eighteen or whether they were in twelve. Similarly, reduction of G S T from five percent to nil. पांच से zero में जाने वाले items indicate कर रहा हूं. Ultra high temperature milk, the U H T milk, chena or paneer, all the Indian breads will see nil rate. So roti किसी के ऊपर भी, chapati or roti or paratha or whatever it is, they all come to nil. Reduction of G S T from twelve percent or from eighteen percent to five. इसमें food items बहुत सारे हैं, नमकीन से भुजिया है, सॉसेस है, पास्ता है, इंस्टेंट नूडल्स है, chocolates, coffee, preserved meat, cornflakes, butter, ghee, ये सब पाँच परसेंट में आ रही है। फिर reduction from twenty eight to eighteen percent. इसमें मिडिल क्लास के एस्पिरेशंस मीट करने वाले बहुत सारे चीज़ हैं, air conditions, air conditioning machines, T Vs which are over thirty-two inches, all T Vs now at eighteen percent. ये I want to underline, all T Vs are now at eighteen percent. Dishwashing machines, small cars, motorcycles equal to or less than three hundred fifty C C are all now coming to eighteen.
புதிய புதிய வரி விகிதம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. முன்னதாக இந்தியா முழுவதும் ஒரே சீரான வரி விதிப்பை உறுதி செய்யும் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்தது. கலால் வரி, வாட் சேவை வரி போன்ற பல்வேறு மறைமுக வரிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஜிஎஸ்டி என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நேற்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் முக்கிய சீர்திருத்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பனிரெண்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவிகித ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் நீக்கப்பட்டு ஐந்து மற்றும் பதினெட்டு சதவிகிதம் அடங்கிய இரண்டு அடுக்குகளை மட்டுமே கொண்ட புதிய ஜிஎஸ்டி வரி அடுக்குமுறை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.